நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு ஆகச்சிறந்த நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாருமே சந்திக்கிறதுல உள்ளபடி எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த நேரத்தில் உங்களோட கொஞ்ச நேரம் உரையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக ஆசை. ஒரு புத்தகத்தை வாசித்து முடித்த பிறகு யார்கிட்டையாவது கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கணும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு ஷேரிங் தான் இந்த காணொளி. ஹெலன் கெல்லர், இந்த அதிசய பெண்ணுடைய வாழ்க்கையை பற்றி பல பேர் படிச்சிருப்பீங்க. நிச்சயமாக வெவ்வேறு மொழிகளில் நீங்கள் வாசித்திருக்கலாம். அதுவும் குறிப்பாக தமிழில் அதிகமாக படிச்சிருப்பீங்க. அதிகமான புத்தகங்கள் ஹெலன் கெல்லருடைய வாழ்க்கை வரலாற்றை பதிவு செய்த புத்தகங்கள் நிறைய வந்திருக்கு. அந்த நிறைய வந்திருக்கக்கூடிய புத்தகங்களை வாசித்தவர்களுக்கு இந்த புத்தகம் என்ன சொல்லிட போகுது அப்படின்னு தோணும் இல்லையா? ஹெலன் கெல்லர் அதிசய பெண் அப்படிங்கிற இந்த புத்தகம் ஜெயந்தி நாகராஜன் அவர்கள் எழுதியிருக்காங்க. ஜெயந்தி நாகராஜன் ஏற்கனவே நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கக்கூடியவங்க. நிறைய இலக்கிய மேடைகளிலும் அதே போல் எழுத்து சார்ந்த துறையிலும் இவங்களுடைய பங்களிப்பு ரொம்ப அதிகம். அவங்களுடைய நிறைய புத்தகங்கள் நான் படிச்சிருக்கேன். குறிப்பாக இந்த புத்தகம் கையில் எடுக்கும் பொழுது ஒரு பயோகிராஃபி தானே, ஒரு வ பதிவு தானே இது, ஒருத்தங்களுடைய வாழ்க்கை வரலாற்று புத்தகம் தானே அப்படிங்கிற ஒரு பார்வையோடு தான் அந்த புத்தகத்தை எடுத்தேன். ரொம்ப சின்ன புத்தகம், சற்றேறக்குறைய நூற்றி எட்டு பக்கங்கள் தான் இருக்குது. இந்த நூற்றி எட்டு பக்கங்கள் இருக்கக்கூடிய இந்த புத்தகத்தை ஒரே மூச்சில் படித்து முடித்தேன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி எடுத்த முதல் பக்கத்திலிருந்து ஆரம்பிக்கும் போது அறிவு பதிப்பகம் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த புத்தகத்தை வாசித்த போதே முதல் பக்கத்துக்கு அடுத்து பார்த்திங்கன்னா அதிசய பெண் உங்களுடன் அப்படின்னு சொல்லிட்டு சதியால் தன் வாழ்வில் வந்த விதியை தன் மதியால் வென்ற ஒரு வீராங்கனையின் கதை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேஜினுடைய கடைசி வார்த்தை முடியும். அதுக்கப்புறம் தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு, இதை படித்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதற்கு ஜெயந்தி நாகராஜன் அவர்கள் வந்து ஒரு முன்னுரை எழுதியிருப்பாங்க. அதுக்கப்புறம் படைத்தவன் குரல் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒவ்வொரு ஒவ்வொரு பக்கமாக ஒவ்வொரு சாப்டர் வைஸ் அவங்க வந்து அந்த புத்தகத்தில் ஒவ்வொரு பகுதிக்குள்ளாரையும் அந்தந்த சாப்டருக்குள்ளாரையும் ரொம்ப அழகாக அவங்களுடைய விவரணைகள் ரொம்ப அழகாக இருந்தது எனக்கு. ஹெலன் கெல்லரை பற்றி நமக்கு தெரியும். அந்த அம்மா வந்து தன்னம்பிக்கையினுடைய உறைவிடம் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு வந்து எல்லா விதமான அவயங்களும் வேலை செஞ்சாலும் நம்ம என்ன சொல்லுவோம் தெரியுமா? எதையுமே சரியில்லை சார், வாழ்க்கை ரொம்ப சூனியமாக இருக்குது, என்னால் முடியாது, எனக்கு என்ன சார் தெரியும், எனக்கு வாழ்க்கையில் அது இருந்தால் நான் அதை செஞ்சுருப்பேன் சார், எனக்கு அமையலை சார் அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? குழந்தையாக பிறந்த பிறகு எல்லாமே கிடைச்சி வளர ஆரம்பிக்கும் பொழுது, தவழ்ந்து நடக்க ஆரம்பிக்கும் போது எல்லாமே போயிட்டா எப்படி இருக்கும்? கண் பார்வை போயிடுது, காது கேட்கிற தன்மை குறைஞ்சி போயிடுது, சுத்தமாக வாய் பேச முடியல, என்ன செய்ய முடியும்? தொடுதல் மட்டும்தான். இந்த தொடுதல் மட்டுமே வாழ்க்கை அப்படிங்கிறதுல வாழ்ந்து என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஆனால் அந்த குழந்தை குழந்தையாக இருந்து குமரியாகி அவங்க கடைசி காலம் வரைக்கும் மிகப்பெரிய தன்னம்பிக்கையினுடைய ஊற்றாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதும், அவங்களுடைய வாழ்க்கையில் அந்த அந்த போராட்டத்தை எப்படி கடந்தாங்க அப்படிங்கிறதையும் ஒவ்வொரு சாப்டராகவே எழுதியிருக்கிறாங்க ஜெயந்தி நாகராஜன். எனக்கு ஒவ்வொரு பக்கத்தையும் படிக்கும் பொழுது அவ்வளவு வேகமாகவும் இருக்குது நடை, ரொம்ப சரளமான நடையாக இருக்குது. எந்த ஒரு வார்த்தையும் துருத்தி கொண்டு தெரியல அப்படிங்கிறது இந்த புத்தகத்தினுடைய மிகப்பெரிய அற்புதம்னு சொல்லுவேன். ஆமாம், என்ன காரணம் அப்படின்னா, நான் ஒரு பக்கத்தை ஒரு ஒரு பேராகிராஃபை படித்து காட்டுறேனே. சாதாரணமாக நான் ஒரு பக்கத்தை ஜென்ரலாக எடுத்தே வாசிக்கிறேன் பாருங்கள். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் இதே பாடத்தை ஆரம்பித்த போது ஹெலனுக்கு பிடிக்கவில்லை. பிடிக்காததை யாராவது செய்யச் சொன்னால் கோபம் வரத்தானே செய்யும். கோபம் வந்தது. ஆத்திரத்துடன் புது பொம்மையை தரையில் ஓங்கி வீசினாள். அடுத்த நொடியில் அப்பொம்மை சுக்கு நூறாக உடைந்தது. அவ்வளோதான். அதாவது சென்டென்ஸ் ஃபார்மேஷன் ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு வார்த்தைகளை கோர்வையாக வைத்து ஒரு சென்டென்ஸை வந்து நம்ம ஒரு சொற்றொடரை ஒரு வரியை எழுதி முடிக்கும்போது அதுக்குள்ள ஒரு நிறைவு இருக்கு இல்லையா? எந்த ஒரு சொல்லுமே அனாயசியமான சொல்லாக இல்லை. அது மட்டும் இல்லை, ஒரு வாழ்க்கை வரலாற்றை பதிவு செய்கிறப்ப ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு எழுத்தாளராக என்னுடைய மேதமையை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது நம்ம வந்து சில விஷயங்களை எழுதுவோம், பொயட்டிக்காலாக எழுதுவோம். எப்படியுமே இல்லை, ஒரு சராசரியாக ஒரு எழுத்தை நேசிக்கக்கூடிய, எழுத்தை வாசிக்கக்கூடியவர்களுக்கு இந்த புத்தகத்தை பரிசளித்திருக்கிறார் ஜெயந்தி நாகராஜன். இந்த புத்தகத்தினுடைய எல்லா பக்கத்துலேயும் ஹெலன் பற்றிய நம்ம புரியாத சில தகவல்கள் இருக்கு இல்லையா? உங்க எல்லாருக்குமே தெரியும், ஹெலன் கெல்லர் வந்து இன்னைக்கு எல்லா பிரெய்லி முறையில் படித்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு, கண் பார்வை இல்லாத, காது கேட்காத, வாய் பேச முடியாதவர்களுடைய வாழ்க்கையிற்காக எவ்வளோ பெரிய மறுமலர்ச்சியை அவங்க செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அந்த பதிவில் கிரகாம்பெல் அவங்க பள்ளிக்கூட படிப்புக்கு ஒரு மிகப்பெரிய திறவுகோலாக, ஒரு தொடக்கமாக இருந்திருக்கிறார் அப்படிங்கிறது. ஏன்னா தொலைபேசியை கண்டுபிடித்த அலெக்சாண்டர் கிரகாம்பெல் இவங்களுடைய ஹெலன் கெல்லருடைய வாழ்க்கையின் கதவுகளை திறந்திருக்கிறார், ஜன்னல்களை திறந்திருக்கிறார். அவங்க படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு அவர் செய்த அந்த உதவியை தான் ஹெலனை வந்து வேறு களத்துக்கு கொண்டு வந்து சேர்க்குது. ஹெலன் கெல்லர் வந்து அவங்களுடைய டீச்சர் சலிவன், மிஸ் சலிவன், அவங்களுக்கும் இதே போல் ஒரு பாதிப்பு இருந்து அதில் கொஞ்சம் தேறி ஓரளவுக்கு ஒரு டென் பர்சன்ட் தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்த முடியும் அப்படிங்கிற ஸ்டேஜில் இருக்கும் பொழுது இந்த ஹெலன் கெல்லருக்கு அவங்க கொடுக்கக்கூடிய அந்த பயிற்சி இருக்கு இல்லையா, அந்த பயிற்சி தான் உலகத்தில் ஹெலனை வேறு களத்திற்கு கொண்டு போய் சேர்க்குது அப்படின்னு சொல்லணும். சலிவனுடைய அந்த ஒரு மிகப்பெரிய அர்ப்பணிப்பு தான் ஒரு ஆகச்சிறந்த தன்னம்பிக்கை பெண்மணியை உலகத்திற்கு தன்னம்பிக்கைக்காகவே படைக்கப்பட்ட ஒரு பெண்ணாக கொடுத்துருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாகவும் மனசுக்கு நிறைவாகவும் இருக்குது. இந்த புத்தகம் வந்து சாதாரண புத்தகமாக நான் பார்க்கவே இல்லை. ஹெலன் கெல்லர் அதிசய பெண் படிக்க படிக்க உண்மையாகவே நிறைய தகவல்கள் ரொம்ப சுலபமாக படிக்கக்கூடிய ஒரு புத்தகமாக நான் பார்க்குறேன். எப்பயாவது வாய்ப்பு இருந்தால் நிச்சயம் இந்த புத்தகத்தை வாங்கி வாசிங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, கண் பார்க்க இயலாத, வாய் பேச இயலாத, காது கேளாத நிலையில் வாழ்க்கையை சோதனை என்று நினைத்து சோம்பியிராமல் தன் இயலாமையை பொருட்படுத்தாமல் தொண்டாற்றிய ஒரு சாகச பெண்ணின் வாழ்க்கையை இந்த நூல் விளக்குகிறது. பின்பக்கத்தில் அப்படி எழுதியிருக்காங்க. தன்னம்பிக்கையையும் விடாமுயற்சியும் நிலைத்த வெற்றியை தரும் என்பதன் அத்தாட்சியான ஹெலன் கெல்லரை படிப்பதின் மூலம் ஒவ்வொருவரும் எதையேனும் சாதிக்க வேண்டும் என்ற உத்வேகத்தை இந்நூல் தீவிரப்படுத்த இந்நூல் தீவிரப்படுத்தும் என்பது உறுதி அப்படிங்கிற மாதிரி இந்த பின்பக்கத்தில் பதிவு செஞ்சுருக்காங்க. அறிவு பதிப்பகம் இது வெளியிட்டிருக்கு. ராயப்பேட்டை சென்னையை சேர்ந்த இந்த அறிவு பதிப்பகத்தின் வழியாக இந்த புத்தகம் வெளிவந்திருக்கு. புத்தகத்தினுடைய ஒட்டுமொத்தமான பக்கங்கள் நூற்றி எட்டு. அதே போல் இந்த புத்தகம் இந்திய விலையில் நூற்று பதினைந்து ரூபாய். நீங்கள் இது வந்து முதல் பதிப்பு இரண்டாயிரத்தி பத்தில் வந்திருக்கு. ஆறாம் பதிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆறாவது பதிப்பு கண்டிருக்கிறது. அப்போ இந்த புத்தகத்தை நான் அறிமுகப்படுத்தலை, ஆல்ரெடி நிறைய பேர்கிட்ட இருக்கலாம். உங்கள் வீட்டில் ஒரு நூலகம் இருக்குது, அல்லது உங்களுக்கு யாருக்காவது பரிசு கொடுக்கணும், ஒரு நூல் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக ஹெலன் கெல்லர் அதற்கு மிக தோதுவான புத்தகம், மிக தகுதி வாய்ந்த புத்தகம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா கதை, கவிதை, கட்டுரைகள் எழுதி கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை வரலாறை பதிவு செய்யக்கூடிய படைப்புகளை கொண்டாடக்கூடிய தருணத்தில் இந்த புத்தகம் அப்படிப்பட்ட ஒரு திறவுகோலாக இருக்கிறது அப்படிங்கிறதுல நான் ரொம்ப மனமகிழ்வோடு அறிமுகப்படுத்துகிறேன் உங்களுக்கு. ஏற்கனவே இந்த புத்தகத்தை நீங்கள் படிச்சிருந்தாலும் சரி, இல்லை வாங்கலைனாலும் வாங்குங்க. ஜெயந்தி நாகராஜன் மாதிரியான எழுத்தாளர்கள் இந்த புத்தகத்தை வலிந்து திணிந்து எழுதலை அப்படிங்கிறதும், ஒவ்வொரு சாப்டர்லேயும் அவங்க தன்னுடைய கலை நுணுக்கமான வார்த்தைகளை வைக்கிறாங்க. இலையுதிர்கால கலாட்டா அப்படின்னு சொல்லிட்டு, தோழனது பிரிவு, அதே மாதிரி அறிவு சுரங்கத்தில், சிந்தனை செல்வி, நட்பு வட்டம், உலக பயணம், ஒவ்வொரு சாப்டருமே இயற்கை வென்றது. கடைசி சாப்டர் வந்து அதிசய பெண், இந்த ஹெலன் கெல்லர் அதிசய பெண் அப்படிங்கிற கடைசி சாப்டரில் ஒட்டுமொத்தமான சாராம்சத்துடன் இந்த புத்தகத்தை முடிச்சிருக்கிறாங்க. ரொம்ப அழகான ஒரு புத்தகத்தை வாசித்த நிறைவு. ஹெலன் கெல்லரை பற்றி எவ்வளோ விஷயங்கள் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கோம். இருந்தாலும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக படித்தது, ஒட்டுமொத்தமாக நிறைய புத்தகங்களை கவனித்திருந்தாலும் இந்த புத்தகம் ஒரு எளிய புத்தகம், கையில் இருக்கிறது ரொம்ப அவசியம். உங்கள் வீட்டில் நூலகத்தில் வாங்கி வையுங்கள், இல்லை நண்பர்களுக்கு பரிசாக கொடுங்கள். ஜெயந்தி நாகராஜன் அவர்களுக்கு நம்மளுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லலாம். இவங்க இது மாதிரியான நிறைய வரலாற்று வாழ்க்கை பதிவுகளை, சாதித்த மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நூலாக எழுத வேண்டும் அப்படிங்கிற ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டை இந்த நேரத்தில் நானும் வந்து முன்வைக்கிறேன். ஜெயந்தி நாகராஜன் மேடம், தயவு செஞ்சு இனி வரக்கூடிய காலங்களில் இது போல சாதித்த பெண்களையும் சாதித்த ஆண்களையும் சாதித்த மனிதர்களையும் சமூகத்தில் அடையாளப்படுத்துவதற்கு இந்த மாதிரியான பதிவுகளை நீங்கள் எழுதணும், மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது ஒரு சின்ன வேண்டுகோளாக வைக்கிறேன். இந்த புத்தகத்தை வாசிக்கக்கூடிய நேயர்களுக்கும் வாசிக்க ஆர்வப்படக்கூடிய வாசகர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் இன்னொரு ஆகச்சிறந்த நல்ல புத்தகத்தினுடைய அறிமுகத்துடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you. Bye bye.